الرحمن الرحيم. عن عائشة رضي الله تعالى عنها قالت قال رسول الله صلى الله عليه وسلم يصوم الاثنين والخميس. رواه الترمذي والنسائي. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்ல உம்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பல முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யஸூமு இத்னைன் வல் ஹமீஸ், திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழமையாக நோன்பு நோற்பாங்க அப்படிங்கிற ஹதீஸ் திர்மிதி நசாயில வருது. ஏன் திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு நோக்கிறாங்க? அந்த ஹதீஸுக்கு விளக்கமாக இன்னொரு ஹதீஸ் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், துஅரதுல் அஅமாலு யௌமல் இத்னைனி வல் ஹமீஸ், திங்கட்கிழமையிலையும் வியாழக்கிழமையிலையும் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்றன. வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும் நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் சப்மிட் பண்ணப்படுது, சமர்ப்பிக்கப்படு சமர்ப்பிக்கப்படுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஃபஉஹிப்பு அன் யுஅரத அமலி வ அன ஸாயிம், என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கக்கூடிய சமயத்தில் இந்த அடியார் நோன்பு நோற்று இருக்கிறார். அனசாயிம், நான் நோன்பு நோற்ற நிலையில் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடத்தில் என்னுடைய அமல் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திங்கட்கிழமை நோன்பு வைப்பதற்கும் வியாழக்கிழமை நோன்பு வைப்பதற்குண்டான காரணத்தை நமக்கு இந்த ஹதீஸில் சொல்லித்தராங்க. இது திருமதி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யா அபாதர், அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து சொன்னாங்க, யா அபாதர், அபூதர் அவர்களே, இதா சும்த மின ஷஹர் ஸலாசத் ஸலாசத ஐயாமின், நீ மாதத்தில் மூன்று நாட்கள் நோ நோன்பு நோற்றால் ஃபசும் ஸலாசத அஷர் வ அர்பஅத அஷர் வ ஹம்சத அஷர், பதிமூணு பதினாலு பதினஞ்சு நாட்களில் வைத்துக் கொள்வாயாக. பிறை பதிமூணு, பிறை பதினான்கு, பிறை பதினஞ்சு, இந்த மூன்று நாட்களிலும் என்ன பண்ணுங்க, மாதம் மூன்று நாட்கள் நோன்பை நோற்றுக் கொள்வாயாக என்று அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் திர்மிதி, நசாயி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடியது. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒன்று அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸூமு மின் குர்ரத்தி குல்லி ஷஹ்ரி ஸலாசத அய்யாமின். ஒவ்வொரு மாதத்துடைய ஆரம்பத்திலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று நாட்கள் நோன்பு நோற்பாங்க. ஒவ்வொரு மாதத்தினுடைய ஆரம்பத்திலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு மூன்று நாட்கள் நோன்பு நோற்பாங்க. வகல்லமா கான யுஃப்தரு யௌமுல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாளையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோற்கக்கூடியவர்கள் ரொம்ப கம்மியாகவும் இருந்தது அப்படிங்கிறத இந்த ஹதீஸ்ல நமக்கு சொல்றாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் அப்படிங்கிறது சில சமயங்களில் மாதத்துடைய ஆரம்ப நாட்களிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்க, நோன்பு நோற்றுடுவார்கள் அப்படிங்கிறதா இந்த அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் திர்மிதி, நசாயி, அபூ தாவூத் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகியிருந்தாங்க, யஸூமு மினஷ் ஷஹ்ரி, ஒவ்வொரு மாதத்திலிருந்தும் நோன்பு நோக்கக்கூடியவங்களா, அஸ்ஸபுத்து வல் அஹது வல் இஸ்னைன், இந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் நோன்பு வைக்கக்கூடிய அந்த நாட்கள் எந்த நாட்கள்ல சில சமயங்கள் வைப்பாங்க அப்படின்னா யௌமு சபத் வல் அஹத் வல் இஸ்னைன். யௌமு சபத்துனா சனிக்கிழமை, யௌமுல் அஹதுனா ஞாயிற்றுக்கிழமை, யௌமுல் இஸ்னைன் அப்படின்னா திங்கக்கிழமை. இந்த மூன்று நாட்களும் நோன்பு வைப்பாங்க என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க. வமின ஷஹரில் ஆகிர, சில மாதங்கள்ல இப்படியும் வைப்பாங்க என்று சொல்லிட்டு அத்துலாசா வல் அர்பிஆ வல் ஹமீஸ், செவ்வாய் புதன் வியாழன்ல வைப்பாங்க. ஒண்ணு சனி ஞாயிறு திங்கள் வைப்பாங்க, அல்லது செவ்வாய் புதன் வியாழன்ல வைப்பாங்க. அப்படின்னா அதுல அதுல கடைசி நாள் திங்கக்கிழமை வந்துடும், இதுல கடைசி நாள் வியாழக்கிழமை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லிட்டு சொல்லுவாங்க, அவ்வளவு இத்னைனி வல் ஹமீஸ், ஒண்ணு அந்த அதனுடைய மா அந்த மா அந்த மாதத்தினுடைய என்ன இப்படி இந்த மூன்று நாட்கள் சனி ஞாயிறு திங்கள் அல்லது செவ்வாய் புதன் வியாழன் அப்படிங்கிற அடிப்படையில வைப்பாங்க. திர்மிதி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். அதே போல உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகியிருந்தாங்க. யஅமுருனி, என்னை ஏவக்கூடியவங்களாக, ஐ அன் அசும்ம ஸலாசத ஐயாமின் மின் குல்லி ஷஹரி, ஆம், மாதத்தில் மூன்று நாட்கள் நோன்பு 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 நோற்பதற்கு என்னை ஏவ ஏவக்கூடியவங்களாக இருந்தாங்க. அவ்வளவா அல் இஸ்னைன் வல் ஹமீஸ், அந்த ஆரம்பிக்கக்கூடிய நாள் எப்படி இருக்கணும் அப்படின்னா அது வியாழக்கிழமையாக இருக்கணும், வியாழன் வெள்ளி சனியாக இருக்கணும், அல்லது திங்கள் செவ்வாய் புதனாக இருக்க வேண்டும் என்று நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொல்லியிருக்காங்க. உம்மு சலமா சொல்றாங்க, நோம்பு மாசம் மூணு நாள் நோன்பு வைங்க, ஆரம்பிக்கக்கூடிய நாள் எப்படி இருக்கணும், ஒன்று திங்களாக இருக்கணும் அல்லது வியாழனாக இருக்கணும் என்று எனக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் அபு தாவூத், நசை போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டு.